ப்ரொமோஷன் பேசுகிறது, மோட்டிவேஷன் பேசுகிறது மேக்ஸிமம் ஒரு இடத்துல நின்று பேச சொல்லுவாங்க. நம்ம நடக்கும்போது பேசலாம், தவறல்ல. நல்ல விஷயம் எனக்கு தெரிஞ்சது சொல்கிறது எப்படி வேணால் சொல்லலாம், தவறல்ல. தெரிந்து கொள்வோமா? டக்கிங் பண்டி செய்தவர்கள் எப்படி டக்கிங் செய்தவர்கள், அதாவது இன் பண்ணுற விட்டோம் எப்படி பேசலாம் அப்படின்னா, எப்பவுமே இன்னிங்கில் இருக்கிறாங்க, வீட்டில் மட்டும் நார்மலாக இருக்கிறாங்க. வெளியே எங்கே போனாலும் சரி, சின்ன விஷய விசேஷத்துக்கு போனாலும் சரி, சின்ன விஷயத்துக்கு போனாலும் சரி, பெரிய விஷயத்துக்கு போனாலும் சரி, எப்பவுமே டக்கிங் பண்ணிவிட்டு ஒரு சிலர் வராங்கன்னா ப்ரொஃபஷனலாக இருப்பாங்க. நீங்கள் இது செஞ்சால் சரி, அது செஞ்சால் தவறு, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாலாம் விட மாட்டாங்க. ஏன்னா அவங்க ப்ரொஃபைலாகவே வாழ்ந்துட்டு பழகிட்டு பேசிட்டு இருக்கக்கூடிய அவங்க ஒரு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ஒரு சாதாரண ஆளாகவும் இருக்க மாட்டாங்க, சர்வசாதாரணமான ஆளாகவும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி ஒரு கே கேரக்டரான ஒரு விஷயந்தான் இந்த டக்கிங் பண்ணிக்கிறீங்க. எந்த நேரத்துலையும் ஒரு நிலையாக பேச மாட்டாங்களான்னா நிலையாக பேசுவாங்க, கரெக்டாக நிலையாக நின்று செமத்தையாக பேசுவாங்க. அவங்ககிட்ட போயிட்டு நீங்கள் இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும் அப்படின்னலாம் இல்லை, அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. ஒரு டக்கிங் பண்ணுறான்னா, ஒரு ரூமிங்கில் கரெக்டாக இருக்கிறான்னா அவனை போய் எங்கேயுமே குத்தம் சொல்லிட முடியாது. அவன் மிஸ்டேக்கு பண்ணாலுமே அவனோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, அவனோட ஒழுக்கத்தை காப்பாற்று. மிஸ்டேக் பண்ணாலும் மிரட்டலான்னு நினச்சிட்டு நினைக்க நினச்சிட்டு இருக்கக்கூடிய எண்ணங்களும் கூட பார்த்தோன்னே ஒரு சிலருக்கு அந்த எண்ணங்களே போயிடும். ரூமிங்காக இருக்கிறான், ரூமிங் மீன்ஸ் நல்லா படித்தவனாக இருக்கிறான், நல்லா புரிஞ்சவனாக இருப்பான், நல்லா திறமையாக இருப்பான், பார்த்துருப்பான், நிதானமாக இருப்பான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மேக்சிமம் எப்படி மேக்சிமம் யாருமே ரொம்ப சின்ன ஆள் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சும்மா ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னா, ஒரு சும்மா ஒரு பர்மிஷன் வாங்க போகிறோம், ரெண்டு பேர் பர்மிஷன் வாங்க போகிறோம்னு வச்சுக்கோங்க.
ஒரு சாதாரண விஷயம்ல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பர்மிஷன் வாங்க போகிறோம். ஒருத்தர் shorts போட்டு வர அப்படி, இன்னொருத்தர் இன்னிங் பண்ணிட்டு போகிற அப்படி. அங்கே மரியாதை யாருக்கு? இன் பண்ணையில் சாதாரணமான ஆளாக இருந்தாலும் சாருன்னு சொல்லுவாங்க போலீஸே. அவர் எப்படி வந்துக்கிற, நீ எப்படி வந்துக்கிறேன்னு உன்னை திட்டுவாங்க. இன் shorts போட்டுக்கிறீங்களே, இன் பண்ணிக்கல மரியாதை கொடுத்து பேசுவாங்க. அந்த இன்னிங்க்கு அவ்வளோ மரியாதை டக்கிங்க்கு. அப்போ ப்ரொஃபஷனலாக இருப்பாங்க நிறைய விஷயத்தில். அவங்ககிட்ட போய் ஏனாதானமும் கிண்டலாகவும் பேசக்கூடாது. அப்பப்போ டக்கிங்கு, அப்பப்போ டக்கிங் இல்லை அப்படிங்கிறவங்க வேறு. எப்பவுமே டக்கிங்காக இருந்தால் எந்த நேரம் பார்க்குறீங்க போது டக் டக்கிங்காக இருந்தால் அப்போ வந்து பேசுறதுக்கு என்ன பேசுறதுக்கு எப்படி பேசலாம், எங்கிட்ட இப்படி பேசலாம் பேசக்கூடாதுன்ட்டு ஒரு சிலர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்கன்னு நினச்சி பேசாம விட்டுருவாங்க. இப்போ பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மா ஆசிரியர் ஆசிரியர் மாதிரியே தெரியும் பார்க்குறக்கு அந்த டக்கிங் பண்ணுறவங்கள. என்னையெல்லாம் அப்படித்தான் தெரியும்னு சொல்லுவாங்க நிறைய பேர். ஸ்கூலுக்கு போனாவே எந்த ஸ்கூல் ஒர்க் பண்ணுறீங்கன்னு கேட்பாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்ன பார்க்குறீங்கன்னு கேட்பாங்க என்னையெல்லாம். அவ்வளோ வெரி ரிச்சாக இல்லை, எப்பவும் ட்ரெஸ்ஸிங் சென்ஸு நீட்னஸ் என்னங்க தான். நம்ம ஷூ போடுற மாதிரியோ எப்பவுமே இன் பண்ணிவிட்டு ரெகுலராக நம்ம போகக்கூடிய பழக்கம் இருக்குது நமக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி பேசும்போதும் கரெக்டாக பேசுவாங்க. ஒரு சிலர் கிண்டல் கேலியாக பேசுகிறனாலும் பேசுவாங்க, பேசிட்டு வச்சுறாங்க. அவங்களுக்கு அவ்வளோதான் தெரிஞ்சது. நம்ம ஏமாளின்னு நினச்சா ஏமாளியே எடுத்துகிட்டு வச்சுறாங்க. அவங்ககிட்ட போய் நம்ம திறமையான ஆள், நம்ம பெரிய ஆள், நம்மளுக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் புரியும் அப்படின்னு நிரூபிக்க தேவையில்லை. அது அவர்களுக்கே தெரியணும். தெரியலன்னா அதை விட நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது, அதை விட நல்லது, ரொம்ப நல்லது, அதை விட நல்லது. என்ன காரணம்னா இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாய் ரொம்ப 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 நல்லது. ஏன்னா வேலையே தெரியாத அடக்குதுன்னு கூட நினைக்கலாம். சில விஷயங்களை செய்யும்பொழுது தவறு ஏற்பட்டிருக்கலாம். அந்த தவறை மறுபடியும் செய்யும்பொழுது மறுபடியும் தவறு ஏற்பட்டிருக்கலாம். மறுபடியும் செய்யும்போது மறுபடியும் தவறு ஏற்பட்டிருக்கலாம். இந்த தவறே தான் எப்பவுமே தவறே தான் பண்ணுறானா அப்படின்னு நினைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம செய்கிறதா தவறாயிடுச்சோ அப்படின்னு நினச்சிட்டு இவங்களும் அதையும் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன கேட்டகிரியில், என்ன சென்டென்ஸில், என்ன சிஸ்டத்தில் இதையே ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஃபாலோ பண்ணுறாங்கன்னு தெரியும் ஃபஸ்ட்டு. இதே தெரியாமல், இதே பண்ணாமல், இதே சொல்லாமல் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு மாதிரி நம்ம எந்த விதம் அப்படிங்கிறத அவங்க கணிக்காமையே ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுவாங்க.
செய்கிறாங்க ஒரு வேலை, அந்த வேலை மிஸ்டேக் ஆகுது. அப்போ ஓனர் ஒன்றும் தெரியாதுன்னு நினைப்பாங்க. ஒன்றும் தெரியாத ஆளை ஒன்றும் தெரியாதவன் மாதிரியே இருந்துட்டு போய்க்கணும். அங்கே வருது பாருங்க. ம் இந்த நிலை அந்த நிலை அப்படி நிலை இப்படி நிலைன்னா அங்கே போய் ப்ரூவ் பண்ணாதீங்க. காமெடி நினச்சா காமெடி நடிட்டு அப்போ வந்து காமெடினா வந்து எதுக்கும் தப்பு கிடையாது. நீங்கள் வேறு பக்கம் ஏதோ ஒரு பக்கம் வேறு பக்கம் வேலைக்கு போய் அதை ப்ரூவ் பண்ணுங்க. ஆச்சரியப்பட்டு அதிசயப்பட்டு சின்ன வயசு உங்களோட வயசு தகுந்த ஆட்களே உங்களோட கேரக்டர் ஜீரணிக்க முடியாது, தெரிஞ்சுக்க முடியாது. நான் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் மூத்தமாக இருந்தால் பண்ண முடியும். அந்த மாதிரி புதுசாக செலக்ட் பண்ண முடியும்.